ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருகின்ற சக்தி வாய்ந்த கார்த்திகை அமாவாசை அன்று நம்ம செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடுகள் என்னென்ன, இதன் மூலமாக செல்வ செழிப்பு நமக்கு ஏற்படுவது மட்டுமில்லாமல் நம்ம நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தீப வழிபாட்டு முறையையும் பார்க்க போறோம். இந்த தீபத்தை நீங்க வீட்டிலையும் ஏற்றணும், அதே மாதிரி கோவிலில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீபத்தையும் பார்க்க போறோம். இதனுடன் சேர்ந்து ஒரு எளிய பரிகாரத்தையும் பார்க்க போறோம். அமாவாசை நாளில் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அது சக்தி அளிக்கும். அதை பற்றியும் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். கார்த்திகை அமாவாசை எந்த நாளில் வருகின்றது அப்படின்றதையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் அமாவாசை திதி வரும். அந்த நாள்ல நம்ம வழிபாடுகள் செய்தா அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த வகையில தான் தமிழ் மாதங்கள்ல மிகவும் உன்னதமான மாதம், இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்னா அது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை மாத அமாவாசை தினத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்தா கண்டிப்பாக நமக்கு மங்கள யோகம் கிடைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு தினம். கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியில திருக்கார்த்திகை தீப நாளாக நம்ம கோலாகலமாக கொண்டாடுவது வழக்கம். அதே போலதான் கார்த்திகை அமாவாசை தினத்துல சில விஷயங்களை செய்தால் நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அமாவாசை திதி ஆரம்பிக்கின்ற நேரம், முடிவடைகின்ற நேரம், எந்த நாளில் வருகின்றது, எந்த நாளில் வழிபாடு செய்யணும். இந்த வாட்டி அமாவாசை இரட்டிப்பாக வருகின்றது. அப்போ அமாவாசை வழிபாடு எப்பொழுது பண்ணணும் அப்படின்றத நான் சொல்றேன். இப்பொழுது நம்ம அமாவாசை என்று செய்யக்கூடிய முக்கியமான வழிபாட்டு முறைகளை பற்றி பார்த்திடலாம். முன்னோர்கள் பெயர்ல, நம்முடைய மறைந்த முன்னோர்களின் பெயர்ல அன்னதானம் செய்வதும் நமக்கு பல புண்ணியங்களை பெற்றுத்தரும் இந்த அமாவாசை தினத்துல. முக்கியமா சனிக்கிழமை வருதுங்க இந்த அமாவாசை. அதாவது நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமையோடு அமாவாசை வருவது விசேஷம். பொதுவாகவே சனி பகவானின் ஆசீர்வாதத்தை பெறணும்னா நம்ம அன்றைய தினத்துல தானங்கள் செய்தா நம்ம செய்கின்ற நல்ல காரியங்கள் மற்ற நாட்களில் செய்கின்ற காரியங்களை விட பலன்கள் இரட்டிப்பாக கொடுக்கும். அப்போ கார்த்திகை மாதம் தமிழ் மாதத்தில் பதினைந்தாம் தேதியில், தமிழ் மாதம் கார்த்திகை பதினைந்தில், ஆங்கில மாதம் நவம்பர் முப்பதாம் தேதி இந்த கார்த்திகை அமாவாசை வருகின்றது.
அமாவாசை திதி ஆரம்பிக்கின்ற நேரம் சனிக்கிழமை காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேலதான் ஆரம்பிக்கின்றது. இது மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. அப்போ அமாவாசை வழிபாடு எப்பொழுது பண்ணணும் அப்படின்னா சனிக்கிழமை இரவு நேரம் தான் பண்ணணும். எப்பொழுது அமாவாசை இரவு நேரம் இருக்கின்றதோ அந்த நாளை தான் நம்ம அமாவாசை திதியாக கணக்கெடுத்துப்போம். அப்போ வருகின்ற சனிக்கிழமை முப்பதாம் தேதி தான் நீங்க அமாவாசை வழிபாடு பண்ணணும். இது முதல் விஷயம். அடுத்தது, நீங்க சனி தோஷம் நீங்குவதற்கு செய்யக்கூடிய வழிபாட்டு முறையை இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முன்னோர் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். பெற்றோர் இல்லாத நபர்கள் அவர்களுடைய பெற்றோரை நினைத்தும் முன்னோர்களை நினைத்தும் விரதம் இருந்து அமாவாசை தினத்துல தர்ப்பணம் கொடுப்பது அதிவிசேஷம். நம்முடைய முறைப்படி நம்முடைய முன்னோர் வழிபாடு செய்வதும் தர்ப்பணம் கொடுக்கறதும் நமக்கு பித்ரு தோஷம் நீங்கும். அது நமக்கு மட்டும் நீங்கிறது இல்ல, நம்ம குடும்பத்துக்கு இது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அவர்களை நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானம், இது மட்டும் இல்லாம மற்ற தானங்கள் எது செய்தாலும் அது முன்னோர்களின் பெயர்களை சொல்லி செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பலன்கள் இருக்கும். நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனி தோஷம் நீக்கக்கூடிய வழிபாடை பார்த்துடலாம். கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் மிகவும் விசேஷமான மாதம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இந்த கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு ஏற்றப்படக்கூடிய தீபத்தை பார்த்து விட்டு தான் நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்ற ஆரம்பிப்போம். அப்போ எவ்வளவு ஒரு விசேஷம்னு பாருங்க. இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல நம்ம சிவன் வழிபாடு செய்யணும். சிவன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமையோடு வந்திருக்கிறது அதிவிசேஷம்னு நான் சொன்னேன். அப்போ கருப்பு எள்ளுல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏழை எளியோருக்கு ஆடைகள் தானமாக பண்ணுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. அப்போ கம்பளி ஆடைகள் அவர்களுக்கு உடுத்த உடை, போர்த்திக்க ஒரு போர்வை, இதை நீங்க தானம் செய்யறது மூலமா சனி தோஷத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். எதிரிகளை விரட்டி அடிக்கக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றத பாத்துடலாம். அமாவாசை தினத்துல கருப்பு நிற நாய்க்கு நீங்க உணவு அளித்தீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஓடுகின்ற நதி, ஆறு, இதுல ஐந்து விளக்கை நீங்க மிதக்க விடுவதனால அதிகமா எதிரிகள் இருக்கு அப்படின்னா அவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இதன் மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். சரி, செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த கார்த்திகை அமாவாசை தினத்துல நீங்க சூரியன் உதயமாகும் பொழுது அரச மரத்திற்கு மஞ்சள் குங்குமம் இது வைத்து வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. எறும்புகளுக்கு உணவளிங்க. அதே மாதிரி நீங்க இரண்டு நெய் தீபம் காலையில சூரியன் அஸ்தமனமாகும் பொழுது செய்யணும். சரி, அமாவாசை திதி பத்து மணி நாற்பத்தி ஏழு மணிக்கு ஆரம்பிக்குதுமா? அப்போ இந்த அரச மர வழிபாடு எப்பொழுது பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில பண்ணுங்க. அரச மர வழிபாடு அமாவாசை திதி ஞாயிற்றுக்கிழமை காலையிலயும் இருக்கு.
அப்போ காலையிலயும் நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறையை அரச மரத்தை பதினோரு முறை சுற்றி வழிபாடு பண்ணுங்க, தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் உதயமாகும் பொழுது ஐந்து நெய் தீபம் நீங்க காலையில ஏற்றலாம். இப்படி ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அமைதியும் நிலைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப நாளா அப்படின்னு சொல்றவங்க வேலை கிடைப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். அமாவாசை தினத்துல ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே இரவுல அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து யாருக்கு வேலை கிடைக்கணுமோ அவர்களுடைய தலை முதல் கால் வரை ஏழு முறை தொட்டு தொட்டு எடுத்து அதை நாலு சம பங்கா வெட்டிக்கோங்க. அதை இரவு நேரம் ஒரு தெருவின் ஓரத்துல நான்கு திசைகளிலும் அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்க பிரித்து எரிந்து விட வேண்டும். இதனை செய்யும் பொழுது யாரும் பார்க்கக்கூடாது, ஆள்கள் இருக்கக்கூடாது. இது செய்யறது மூலமா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க தொடங்கும். திருஷ்டி நீங்கி நன்மை ஏற்படும். சரி, லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். அமாவாசை அன்னைக்கு மாலை நேரத்துல வீட்டுல வடகிழக்கு மூலையில பசு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன், வடகிழக்கு மூலை. இதுல நீங்க பசுநெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். திரி வந்து சிவப்பு நிற திரியாக போடுங்க. அமாவாசை அன்னைக்கு தீபம் ஏற்றும் பொழுது விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. சர்க்கரை கலந்த பச்சரிசி மாவை எறும்புகளுக்கு தானமாக நீங்க வைக்கணும். இது எறும்புகளுக்கு நம்ம கொடுக்கின்ற உணவு. இப்படி செய்யறதுனால லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு ஏற்படும், சுக்கிரனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பாவங்களும் நீங்கும். கார்த்திகை அமாவாசை நாளன்று இந்த விஷயங்களை தவறாமல் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையே வளமாகும். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை வழிபாடுங்க இந்த சக்தி வாய்ந்த கார்த்திகை அமாவாசை வழிபாடு. தவறாமல் அனைவரும் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படுவது உறுதி. அருகில் இருக்கின்ற perumal கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை வர்றதுனால சிவன் கோவிலுக்கும் போயிட்டு அங்கேயும் சனி பகவானை வழிபாடு செய்யணும். இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற கோவிலா இருந்தா உத்தமம், போயிட்டு வரலாம் தாராளமாக. அடுத்தது, அன்றைய தினம் உங்களுடைய கைகளினால் பசுமாட்டிற்கு உணவளிக்க வேண்டும். அந்த உணவு வந்து அகத்திக்கீரையாக இருந்தால் நல்லது. வாழைப்பழம் இது எல்லாமே நீங்க உணவாக வழங்குங்க. நல்ல பலன்கள் உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு ஷேர் பண்ணோம்னா அந்த நன்மை நமக்கு இரட்டிப்பாகும். இன்ஸ்டாகிராம்ல தெய்வீக எண்ணங்கள்ல நான் இருக்கேன். தினசரி பூஜை குறிப்புகள் அதுல கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தினமும் நீங்க என்ன அதுல பார்க்கலாம். இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம்.
மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.